ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக அவசர அவசரமாக கட்டப்பட்டு நரேந்திராவால் திறக்கப்பட்ட அனைத்து கட்டடங்களும் இடிந்து விழ தொடங்கியிருக்கின்றன. ஒரு நாள் மழைக்கே தாங்காத அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம், நரேந்திராவின் கழுத்தை நெரிக்கும் நீட் முறைகேடு, ஹேமந்த் சோரன் விடுதலை, விரைவில் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் செந்தில் பாலாஜியின் விடுதலை, விரைவில் கவிழப்போகும் மகாராஷ்டிரா மாநில பாஜக அரசு. இந்த தகவல் குறித்து தான் இந்த காணொலியில வந்து முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். நரேந்திராவின் சாம்ராஜ்யம் சரிந்து விழ தொடங்கிவிட்டது. தேர்தல் ஆதாயத்திற்காக முழுவதும் கட்டி முடிக்கப்படாத பாலங்கள், கட்டிடங்கள், அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் மற்றும் பல கோயில்களையும் நரேந்திரா அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே ரொம்ப அவசர அவசரமா ஊர் ஊரா போய் திறந்து வச்சுக்கிட்டே இருந்தார். இதனுடைய கட்டுமானங்கள் முழுவதும் நிறைவடைவதற்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதத்திலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா பல ஊர்கள்லையும் வந்தே பாரத் முதற்கொண்டு சின்ன சின்ன திறப்பு விழா நிகழ்ச்சினாலும் கூட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவரே வாலண்டியரா போயிட்டு அந்த திறப்பு விழா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு அவரே எல்லாத்தையும் திறந்து வச்சதெல்லாம் நாமளே பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போது நரேந்திரா அவர்கள் திறந்து வைத்த விமான நிலையங்களாகட்டும், பல கட்டடங்களாகட்டும், ஏன் அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகமாகட்டும், அது மட்டும் இல்லாம இன்னும் சில கோயில்களாகட்டும் ஒரு மழைக்கு கூட தாங்காம சரிந்து விழ தொடங்கி இருக்குது. மேற்கூரைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மழை நீரெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமாகவே நரேந்திரா அவர்களும் அவருடைய கடந்த பத்தாண்டு கால ஆட்சியுமே சிறந்த எடுத்துக்காட்டா விளங்குது. டெல்லி விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன்றுல மேற்கூரை இடிந்து விழுந்து ஒரு நபர் பலியாகி இருக்கிறாரு. ஐந்து நபர்களுக்கு மேல ஐந்து நபர்களுக்கு மேல காயப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்களை திறந்து வைத்த கட்டிடங்கள். அவ்வளவு எங்க நரேந்திராவுடைய சொந்த தொகுதியான வாரணாசியே பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட அடிப்படை வசதி இல்லாம ஏன் ஒரு மழைக்கு கூட தாங்க முடியாத அளவுக்கு அந்த பகுதிகள் வந்துட்டு இருக்குது. ஒரு சின்ன மழை பெஞ்சாலே மழைநீர் தேங்கி அதோடு சேர்ந்து குப்பை கழிவுகள் எல்லாமே சேர்ந்து அந்த இடத்தையே வந்துட்டு மாசுபட வைக்குது. கடந்த பத்து வருடங்களாக தன்னோட சொந்த தொகுதிக்கே எதுவும் செய்யாத நரேந்திரா இந்தியாவுக்கு என்ன செஞ்சிருக்க போகிறாரு? மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திரா பதவியேற்ற நாள் முதலே பார்த்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு முறைகேடு, தொடர்ந்து அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தோட மேற்கூரையில வந்துட்டு மழை தண்ணி வந்துட்டு லீக் ஆன பிரச்சனை, நரேந்திராவால திறந்து வைக்கப்பட்ட விமான நிலையத்தோட மேற்கூரை இடிந்து விழுந்து ஒருவர் பலியானது, இப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா தொட்டது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விளங்காம போயிட்டு இருக்குது அப்படின்ற விமர்சனங்கள் சோசியல் மீடியாக்களை தொடர்ந்து முன்வைக்கப்படுது. கடந்த பத்து வருடங்களாக தனது சொந்த தொகுதிக்கு எதுவும் செய்யாத நரேந்திரா இந்தியா முழுக்க என்னத்தை செஞ்சு கிழிச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களை ரொம்ப வேகமா முன் வச்சிட்டு இருக்கிற இந்த சூழல்ல தான் தொடர்ந்து நரேந்திரா மூன்றாவது முறையாக பதவியேற்ற நாள் முதலே பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு முறைகேடு அவருடைய கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம எந்த ராமனை காட்டி இவர்கள் அரசு செய்து கொண்டிருந்தாங்களோ அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தினுடைய மேற்கூரையிலே மழை தண்ணி வந்துட்டு லீக் ஆகி ஏகப்பட்ட சர்ச்சையில வந்து சிக்கினாரு. ஒரு பிரதமரே தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இப்படி வந்துட்டு அவசர கதியில எல்லாத்தையும் அரைகுறை வேலையில இருக்கும்போதே கட்டடங்களை திறந்து வச்சு இது பண்ணதுல இன்னைக்கு அந்த விமான நிலையத்தோட மேற்கூரை வந்துட்டு இடிந்து விழுந்ததுல ஒருவர் பலியாகி இருக்கிறாரு அப்படின்ற கேள்விகளோடு சேர்த்து பாஜக கூட்டணியாக ஆட்சி செய்யக்கூடிய பீகார் மாநிலத்துல புதிதாக கட்டிய மற்றும் கட்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிற பாலங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக இடிந்து விழுகின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு தொடர்ந்து வடமாநில ஊடகங்கள்ல. குறிப்பா மகாராஷ்டிராவுல பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட அடல் சேது பாலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறே மாதத்துக்குள்ள வாயை பொளந்து விரிசல் விழுந்துருச்சு. இந்த பாலத்தை ரொம்ப பெருமையா நரேந்திரா அவர்கள் திறந்து வைத்துட்டு அங்க வந்துட்டு ஒரு பீடு நடையெல்லாம் போட்டுக்கிட்டு நடந்துட்டு இருந்தாரு. நரேந்திரா எங்கெல்லாம் இந்த மாதிரி பீடு நடை போடுகிறாரோ அந்த இடமெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா விளங்காம போச்சுன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கழுவி ஊத்துறாங்க. பீகார்ல ஒரே வாரத்தை நாலு பாலங்கள் வந்துட்டு வாயை பொளந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கடந்த பத்து ஆண்டுகள்ல நரேந்திரா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஊழல்கள், முறைகேடுகள், நீட்டு முறைகேடு முதற்கொண்டு அனைத்து விஷயங்களையும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய கால்களை நக்கி கொண்டிருக்கின்ற எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் எச்ஐ ஊடகங்களும் பாத்தீங்கன்னாக்கா இது குறித்து எந்த ஒரு செய்திகளும் பேசுறதே இல்லை. இந்த தகவல்கள் எல்லாமே சோசியல் மீடியாக்கள் மூலியமாக தான் வேகமாக பரவிட்டு இருக்குது. அதே சமூக வலைதளங்கள் இப்ப மக்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கனாக்கா, question paper leak, roof leak, bridge collapse, roof collapse, what is next அப்படின்ற ஒரு கேள்வியை வந்துட்டு தொடர்ந்து சமூக வலைதளங்களை மக்கள் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட பழைய நாடாளுமன்ற வளாகத்துல பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இருபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்து ஓவர் பில்டப்போட நரேந்திரா கட்டிய அனைத்து கட்டடங்களும், ஏன் புதிய நாடாளுமன்ற கட்டடம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மழைக்கே தாங்கல. மழைநீர் வடிகிற அளவுக்கு மேற்கூரைகள்லாம் ரொம்ப பலவீனமா இருக்குது. மழைநீர் வடிகின்ற அளவுக்கு மேற்கூரைகளோட லட்சணம் இருக்குது. இந்த நிலையில தான் ராகுல் காந்தி அவர்கள் தனது ஆட்டத்தை வந்து சிறப்பா தொடங்கி இருக்காரு. நீட் முறைகேடு குறித்து அவ்வளவு எளிதாக தான் விடப்போவதில்லை அப்படின்றதுல மிகவும் உறுதியா இருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் நீட் தேர்வு மோசடி குறித்து கேள்வி எழுப்பும் போது அவருடைய மைக்கை வந்துட்டு அவருடைய மைக்கை வேணும்னே ஆஃப் செய்திருக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் மிகவும் ஆவேசமானாங்க. நீட் முறைகேடு குறித்து ஒன்றிய பாஜக அரசு நிச்சயமாக பதில் சொல்லியே ஆக வேண்டும், உரிய பதிலை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வலுவான குரலை வந்துட்டு நாடாளுமன்றத்தில் எழுப்புனாங்க. இந்தியா கூட்டணியோட இந்த கண்டனங்களுக்கு பதில் சொல்ல முடியாம நாடாளுமன்றத்தை திங்கட்கிழமை வரைக்கும் ஒத்தி வைக்கிற நிலைமைக்கு போயிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இந்த நிலையில தான் வரப்போகின்ற மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜக தோல்வியை சந்திக்கும். குறிப்பா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மகாராஷ்டிரால வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாக்கா பாஜக கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும்னு சொல்லிட்டு பாஜக கட்சிக்காரங்களே அங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதற்கு நடுவுல தான் பாஜக கூட்டணிக்குள்ள மகாராஷ்டிராவிலேயே மிகப்பெரிய குழப்பம் வந்திருக்குது. பாஜக வளர்த்து விட்ட அஜித் பவாரும் ஏக்நாத்துமே பாத்தீங்கன்னாக்கா இப்போது பாஜகவிற்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கு இடையில தான் அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு பாஜக யாரை பணிய வைக்க நினைத்ததோ அந்த ஹேமந்த் சோரன் வந்துட்டு இப்பொழுது விடுதலை ஆகி இருக்கிறாரு. அவரை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விடுதலை ஆவாரனோ, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை ஆகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இடியோட செயல்பாடு முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்காக ஆள் பிடிக்கின்ற வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நீதிமன்றமே கேள்வி கேட்கிற அளவுக்கு அமலாக்கத்துறையின் செயல்பாடுகள் ரொம்பவும் மோசமா போயிட்டு இருக்கிறத நீதித்துறையை கண்டிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த நிலையில தான் இந்த வருட இறுதிக்குள்ளே ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானா மாநிலங்களோட தேர்தல் வரப்போது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறத விட நரேந்திராவோட ஆட்சி காலம் என்பது அவர் எழுபத்தைந்து வயதை தாண்டாரோ இல்லையோ அதுக்கு முன்னாடி இந்த ஓராண்டுக்குள்ளேயே அவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டு விடும் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் அவர்கள் முன் வச்சிட்டு இருக்காங்க. இனி என்ன அடுத்தடுத்து நடக்க போகிறது என்பதை குறித்து தொடர்ந்து பார்த்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாம? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.